Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தெனை அரிசியை வச்சு ஒரு ரெசிபி செஞ்சுருக்கோங்க. அதுக்கு தெனை வந்து நான் 2 பங்கு அளவு எடுத்திருக்கேன். எப்படின்னா 2 கப்பு நம்ம கப்பில் எடுத்துக்கிட்டாலும் சரி, டம்ளர் எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த மாதிரி உலக்கில் எடுத்துக்கிட்டாலும் சரி, 2 மடங்கு தெனை எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இதில் வந்து 1/4 பங்கு அளவுக்கு நம்ம வந்து உளுந்து எடுத்துக்கிட்டால் போதும். நம்ம அரிசி எதுவுமே சேர்க்கலை, ஒன்லி தினை மட்டும்தான் சேர்த்துருக்கோம். தினை அரிசி தான் சேர்த்துருக்கோம். இதெல்லாம் கழுவ கழுவ நம்மளுக்கு இந்த அரை உலக்குக்கிட்ட நான் போட்டிருக்கேன். ஒரு உலக்குனா கால், 2 உலக்கு எடுத்துருக்கிறதுனால அரை உலக்கு, ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கழுவணும். நல்லா 2லேருந்து 4 தடவை நல்லா கழுவ கழுவ உங்களுக்கு கலர் வந்து கம்மியாக வந்துகிட்டே இருக்கும் தண்ணி. அது நல்லா கழுவிட்டு அதை நல்லா ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊற விட்டுறலாம். இல்லை ஓவர் நைட் கூட நம்ம ஊற விட்டுறலாம். ஊற வச்சுட்டு நம்ம மிக்சி கிரைண்டரில் போட்டு நம்ம நைஸாக எல்லாத்தையும் ஒன்றாவே ஊற வச்சுட்டு ஒரு 6லேருந்து 8 மணி நேரம் ஆனதுக்கப்புறம் கிரைண்டரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து நம்ம மூடி போட்டு மூடி அரைச்சிக்கணும். இதிலே உப்பு போட்டுட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். நம்ம இது வந்து இட்லிக்காக அரைக்கல, நம்ம தோசைக்காக தான் அரைக்கிறோம். இந்த மாதிரி நம்ம சின்ன கிரைண்டர் வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா தோசை மாவுக்கெல்லாம் நம்மளுக்கு ஈஸியாக அரைச்சிக்கலாம். நல்லா மாவு அரைஞ்சதுக்கப்புறம் எடுத்துகிட்டு நான் ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்து வச்சுட்டு நல்லா நம்ம கை வச்சு கரைக்கணும். உப்பு போட்டு இப்போ நம்ம கல்லே உப்பு போட்டாலும் சரி, இல்லை எடுத்துகிட்டு நம்ம உப்பு போட்டுக்கிட்டாலும் சரி, நல்லா கை வச்சு நல்லா கரைச்சிக்கணும். கரைச்சிட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 6லேருந்து 8 மணி நேரம் நல்லா புளிக்க வச்சிடணும். ஓவர் நைட் விட்டாலும் ஓகே தான். புளிச்சு இந்த மாதிரி நல்லா புளிச்சு வந்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி தேவைன்னா ஊற்றிக்கோங்க. நம்ம தோசை தான் ஊற்றிக்க போகிறோம். இதை தோசையாக ஊற்றிக்கலாம். நம்ம வந்து ஆப்பம் மாதிரி குட்டி குட்டியாகவும் ஊற்றி நம்ம எடுத்து சாப்பிடவும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி தோசையாக தான் ஊற்றிக்கிறேன். இரும்பு கல் தான், என் கல் தான். இப்போ தான் வாங்கி கொஞ்சம் பழக்கியிருக்கேன். அதனால் நான் இன்னமும் வெங்காயம் தான் வச்சு எண்ணெய் தடவிக்கிறேன். புது இரும்பு கல் எப்படி பழக்கிறதுன்ற வீடியோ நம்ம சேனலில் எடுத்திருக்கேன், நான் அப்புறம் போடுறேன். நல்லா மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து மெதுவாக தோசை வந்து நம்ம வார்த்து எடுத்துக்க வேண்டியதுதான். நல்லா நைஸாகவே நம்ம ஊற்றிக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ நைஸாக ஊற்றுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ தோசை டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதே மாதிரி தினை அரிசி நம்ம நினைக்க வேண்டாம். இது வந்து அப்படி ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதுக்கு நம்ம என்ன மாதிரி சட்னி, சாம்பார், கார சட்னி, தேங்காய் சட்னி எது வச்சாலுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உடம்பு ரொம்ப முடியலைங்க, நல்லா சளி பிடிச்சது விடவே மாட்டேங்குது. அவ்வளோதான். நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் நம்ம கரண்டி வச்சு நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா திருப்பி விட்டுக்க வேண்டியதுதான். திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கணும்.
நம்மளுக்கு 2 கல் வச்சுருக்கேன். ஒரே கல்லில் ஊற்றினா சிரமமாக இருக்கும் அப்படின்னா நம்ம எப்போவுமே தோசை ஊற்றுறதுக்கு ஒரு சிம்பிள் டிப்ஸ் தாங்க. 2 தோசை கல்லையும் போட்டுக்கிட்டு 2 பக்கமும் நம்ம ஊற்றி ஊற்றி எடுத்தோம் அப்படின்னா டக்கு டக்குன்னு சுட சுட சாப்பிடவும் நல்லாயிருக்கும். நம்ம டக்குன்னு ரொம்ப நேரம் நிற்காமல் கால் வலி இல்லாமல் டக்குன்னு ஊற்றிடலாம். கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் 2 தோசைகள் கண்டிப்பாக தேவை. நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் எடுத்து பாருங்கள், செமையாக இருக்கும். தோசை நல்லா முருகலாகவும் இருக்கும், அப்படி ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் நம்ம தேவைப்பட்டால் வெங்காயம்லாம் போட்டு கூட காய்கறியெல்லாம் துருவி போட்டு கூட நம்ம தோசை ஊற்றலாம், அடை மாதிரியும். நான் இன்றைக்கி வெறும் தோசையாக தான் ஊற்றிருக்கேன். எடுத்து நம்ம ஒரு ஹாட் பாக்ஸில் வச்சாச்சு. இதே மாதிரி எல்லா தோசையும் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். நான் 2 கல் போட்டு 2 பக்கமும் தோசை ஊற்றிட்டேன். 2 பக்கமும் தோசை ஊற்றி எடுத்துகிட்டு நம்ம ஈஸியாக நம்ம ரொம்ப நேரம் கால் வலி இல்லாமல் டக்குன்னு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் இல்லையா? அதனால் 2 பக்கம் தோசை கல் போட்டு ஊற்றி எடுத்தாச்சு. இதுக்கு நான் வந்து சும்மா வரமிளகா, புளி, பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் தேங்காய் அந்த மாதிரி வச்சுட்டு சின்ன வெங்காயம் வச்சு ஒரு சட்னி அரைச்சி கடலை பருப்பு மட்டும் போட்டு தாளித்து கருவேப்பிலை போட்டு தாளித்து வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும். கார சட்னி தான் இதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள் தோசை எப்படி இருக்குன்னு பார்க்கவே உங்களுக்கு தெரியும். நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் தோசை. அதே மாதிரி டேஸ்ட்டும் சொல்லவே வேண்டாம், அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க. மொத்தமாக தோசை ஊற்றிருக்கேன். இதுக்கு வந்து கார சட்னி தான் வச்சுருக்கேன். செமையான தினை அரிசியை வச்சு நீங்களும் இந்த மாதிரி தோசை செஞ்சு பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. திணையில் அவ்வளோ ஒரு சத்து இருக்குது. கொலஸ்ட்ரால் எதுவுமே கிடையாதுன்னு சொல்லுவாங்க திணையில். திணை அரிசிலாம் நல்லா உடம்புக்கு ரொம்ப நல்லது.